வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Vedhakani Yoga Vidhyalaya YouTube channel வழியாக வேதாத்திரி மகரிஷி அவர்களின் ஞான களஞ்சிய பாடல்கள் தினம் ஒரு பாடலாக நாம் பா வாழ்க வளமுடன். தினம் ஒரு ஞானகளஞ்சியம் பாடல் எண் இருநூற்றி தொண்ணூத்தி எட்டு. தலைப்பு: ஓர் உடலில் ஐந்து உடல். பரு உடலில் நீர், வெப்பம், காற்று, உயிர் எனும் நான்கு திருவுருவங்கள் ஒன்றில் ஒன்றாகிச் செயலாற்றும். ஒரு இயற்கை ஒழுங்கமைப்பை உணர்ந்து விட்டால் அம்மனிதன் கருவிளங்கி தெய்வம் அகக்காட்சியில் பெற்றே களிப்பான். அதாவது நமது பரு உடலான இந்த உடலில், கண்ணுக்கு தெரிகின்ற உடலே பரு உடல். இந்த உடலில் நீர், வெப்பம், காற்று, உயிர் என நான்கு திருவுருவங்கள் ஒன்றில் ஒன்றாகி செயலாற்றும். நீரானது ரத்தமாக, வெப்பமானது உடல் சூடாகவும், காற்றானது மூச்சு காற்றாகவும், உயிரானது நம்மளது உடலில் ஒரு இந்த மாதிரி நான்கு உருவங்கள் இயற்கை அளித்த கொடைகள் உள்ள இருக்கு. சோ இந்த இதெல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு இயல்பா செயலாற்றும். இதை இந்த ஒழுங்கு அமைப்பை நாம் சரியா உணர்ந்துகிட்டு நம் உடம்புல இந்த இதுக்கு ஒத்து உணர்ந்து நாம் நமது உடலை வைத்துக் கொள்வோமானால் அம்மனிதனின் உடலில் கருவிளங்கி தெய்வம் அகக்காட்சியில் பெற்று களிப்பான் என்று மகரிஷி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் இந்த கவியில். வாழ்க.